பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப சரவணன் வராங்க. அப்பா என்னாச்சுப்பா, எதுக்காக நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லடா, செந்தில் வந்து பல விதமா பல முறை வந்து என்னை கஷ்டப்படுத்திருக்கான், காயப்படுத்திருக்கான். இருந்தாலும் என்னுடைய பையனாச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் பொறுத்து போயிட்டு இருந்தேன். என்ன பிரச்சனையானாலும் குடும்பம் உடையாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில செந்தில் என்னை இப்படி மாறல உதச்சிட்டு போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. செந்திலை பத்தி எனக்கு நிறைய கனவு இருந்தது. அவன் லஞ்சம் வாங்கி இப்படி ஒரு வேலையை செய்யணும், இதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. இருந்தாலும் அவன் வேலைக்கு போனதை நினைச்சு அவ்வளோ பெருமைப்பட்டேன்டா. கடைசியில அவன் இப்படி பண்ணுவான் நான் நினைச்சு கூட பார்க்கல நல்லா சொல்லி பாண்டியன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா செந்தில் மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க, அதை அவன்கிட்ட காட்டியிருந்தா என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க நம்ம சரவணன். அவன்கிட்ட வந்து பாசத்தை காட்டினாதான் ஏன் பாசம் புரியணும்னு கிடையாது. உனக்காக கூட நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன், உன்னை திட்டிருக்கேன், என்ன நானும் பண்றேன், இருந்தாலும் அப்பான்னு சொல்லிட்டு நீ ஓடி வர, அப்பா எது செஞ்சாலும் நல்லதுக்காக இருக்கும்னு சொல்லி நினைக்கிற. அந்த மாதிரி ஏண்டா செந்தில் இருக்க மாட்டேன்றா? இருக்கட்டும்டா, அவன் இஷ்டப்படி எப்படி இருக்கணும்னு நினைக்கிறானோ இருக்கட்டும், நான் இதுல தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு பாண்டியன் முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.